Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மிக முக்கியமான ஒரு ஆபத்தான நாள்னு சொல்லலாங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டு முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய பத்தாம் நாள். அன்று கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. அன்று என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்றைய நாள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. மற்ற தமிழ் மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை காட்டிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மகா சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய சித்ரா பௌர்ணமி ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வருது. கிரகங்களுடைய அமைப்பு மிக கூர்மையான முறையில் அமைந்து இந்த சித்ரா பௌர்ணமி வருது. சூரியன் மேஷராசியில் பயணம் செய்கிறாரு. மேஷராசியில் குரு இருக்கிறாரு. குருவோடு சூரியன் இணைந்து பயணம் செய்யக்கூடிய இந்த அற்புதமான மாதம் வந்து ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய முழு நிலவு பிரகாசமானது மற்ற மாதங்களை காட்டிலும் அதிக சிறப்பு வந்து கொண்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கிரக அமைப்புகளோடு மகா சித்ரா பௌர்ணமியானது வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களையும் பார்க்க போகிறோம். சித்ரா பௌர்ணமினா என்ன, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எதை மட்டும் நாம் செய்யணும், அதை நாம் செய்கிறதுனால வீட்டில் பண கஷ்டம் எப்படி நமக்கு தீரும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சித்ரா பௌர்ணமியை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு வரக்கூடிய நாளன்னைக்கு சித்ரா பௌர்ணமியில் இதெல்லாம் வந்து செய்திடுங்க. வாங்க, என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறது எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேர் பணம் தான் எல்லாம் என்றாகிவிட்டது. நாம் என்னதான் அதை ஒத்துக்கலனாலும் அப்கோர்ஸ் கண்டிப்பாக பணம் தான் நமக்கு மெயினாக வந்து தேவைப்படுது. பண தேவைக்காக தான் நம்ம வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு விலைவாசி ஏறும்போது அந்த விலைவாசியை சமாளிப்பதற்கு பணம் நமக்கு வேணுங்கிற எண்ணம் நமக்கு அதிகமாகிட்டே போகுது. ஆரம்ப காலகட்டத்தில் பணங்கிறது ஒரு இதாக இருந்தது. ஆனால் இப்போ பணங்கிறது முதன்மையாக இருக்குது. ஸோ பணம் தான் இப்போ எல்லாமே என்றாகிவிட்டது என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அதாவது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணம் இன்றி நம்மளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிறிய பொருளை கூட வாங்க முடியாது. அப்போ நூறுரூவாய் இருந்ததுன்னா ஆயிரம் ரூபாய்க்கு சமம். இப்போ ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் நூறுரூவாய்க்கு சமம். அந்த மாதிரி பணத்துடைய மதிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாயிருச்சு.
இப்படி பணத்துடைய தேவை என்பது அனைத்து இடங்கள்லையுமே நிறைந்து இருக்குது. எங்குமே பணம் இல்லாமல் எதுவுமே இல்லைங்கிற நிலை தற்போது ஏற்பட்டிருக்கு. இதனால் நம்ம அனைவருமே பணம் சம்பாதிக்க விடாமுயற்சியோடு இப்போ நாம் செயல்பட்டுட்ருக்கோம். ஆனால் ஒரு சில நேரங்களில் நாம் செய்யக்கூடிய விடாமுயற்சியானது தோல்வியில் போய் முடியுது. அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே நமக்கு தேவையான பணம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக என்ன விடாமுயற்சி செய்தாலும் பணம் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. வாய்க்கு எட்டினது சாரி கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப விடாமுயற்சியோடு செயல்பட்டு கடைசி நேரத்தில் பணம் வராமலாம் கூட போகுது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டம் நம்ம பக்கம் இல்லைங்கிறது தான் காரணம். நீங்கள் சிந்தனை செய்யலாம், விடாமுயற்சி செய்யலாம், ஆனால் அதிர்ஷ்டத்தை எவ்வாறு நமது பக்கம் வரவழைப்பது என்று உங்கள் சிந்தனைகளுக்கான பதிலாக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு தாள்களை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதாவது அதிர்ஷ்டத்தை நமது பக்கம் வரவழைப்பதற்கு சில பூஜை பரிகாரங்கள் நாம் வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டும். அதுக்கு சரியான நாள் மற்றும் அந்த நேரத்தில் அதை வந்து நம்ம செய்யும்போது அதனால் நமக்கு அதிர்ஷ்டம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக வரும். அதிர்ஷ்டம் நமது பக்கம் வரவழைப்பதற்கு உதவக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் விரிவாக காண போகிறோம். அதனால் இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். அதனால் புரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப இந்த ஒரு வீடியோவை வந்து முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த மகா சித்ரா பௌர்ணமியில் இதை செய்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வரவழைக்க முடியும். அதிர்ஷ்டத்தை வரவழைக்க உதவக்கூடிய அந்த சிம்பிள் பரிகாரத்தை இப்போ நாம் பார்க்கலாம். சிம்பிள்னு சொல்கிறத விட கொஞ்சம் ஈஸியோட கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். என்ன நாம் கரெக்டாக பண்ணணும் அது மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. சரி வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்க வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி என்று என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நமது பூஜை அறையில் நெய் தீபம் ஒன்றை ஏற்றிக்கொள்ளுங்க. நெய் தீபம் தவிர வேறு எந்த தீபமும் ஏற்றக்கூடாது. நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் ஏற்றக்கூடாது. நெய் கொண்டு நெய் தீபம் மட்டும்தான் ஏற்ற வேண்டும். குத்து விளக்கோ அகல் விளக்கோ காமாட்சி விளக்கோ உங்கள் வீட்டில் என்ன விளக்கு இருக்கோ அந்த விளக்கை கொண்டு நீங்கள் நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கை ஏற்றிருங்க. இந்த பூஜையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எப்போ வேணாலும் செய்யலாம். காலையில் குளிச்சு முடிச்சுட்டு எந்திரிச்சு செய்தாலும் சரி, மாலையில் நிலாவு தெரியக்கூடிய அந்த வேலையில் செய்தாலும் சரி, எப்போ வேணாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். இப்போ தான் செய்யணும் அப்போ தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த கண்டிஷனுமே கிடையாது. எப்போ வேணாலும் பரிகாரம் செய்யலாம். பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக செய்யுங்க, அது மட்டும் பார்த்துக்குங்க. ஸோ பூஜை அறையில் நான் சொன்னது போல் தீபம் ஒன்று நெய் ஒன்று ஊற்றி ஏற்றிருங்க.
அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துக்கொண்ட ஒரு ரூபாய் நாணயத்தோடு வசம்பு துண்டு ஒன்றையும் எடுத்துக்கொள்ளுங்க. வசம்பு துண்டு அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் கேட்டிங்கன்னா வாங்கிக்கலாம். வசம்புங்கிறது விலை அதிகமாக இருக்குமா, தங்கம் போல் இருக்குமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாக்குள்ளே தான் இருக்கும். அதனால் வசம்பு துண்டை ஒன்று வாங்கி கொள்ளுங்க. வாங்கி அதையும் இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. விளக்கு ஏற்றுனதுக்கு பின்னாடி ஒரு ரூபாய் நாணயம் வசம்பு இது ரெண்டையும் எடுத்துக்கொண்டு பரிகாரத்தை செய்திடுங்க. இரண்டையுமே எடுத்ததுக்கு பின்னாடி அதை உங்கள் கைகளில் வைத்து கொள்ளுங்க. உங்கள் கைகளில் வைத்துக்கொண்டு பௌர்ணமி நிலவை கைகூப்பி வணங்குங்க. அப்படி வணங்கும் போது உங்களது பிரார்த்தனை அனைத்தையும் கூறி வணங்குங்க. என்ன வேண்டுதல் வேணுமோ அந்த வேண்டுதலை வைங்க. பிறகு நீங்கள் வைத்துள்ள ரூபாய் நாணயத்தையும் வசம்பு இரண்டையும், அதாவது கையில் வைத்திருக்கிறீங்களா அந்த ரூபாய் நாணயத்தையும் வசம்பையும், இதை ரெண்டையும் கையில இருந்து ஒரு மஞ்சள் துணியில் வைத்துருங்க. வைத்து நன்கு முடிந்து கொள்ளுங்க. ஸோ மஞ்சள் துணி இல்லை சிகப்பு துணி ரெண்டில் எந்த துணி கிடைச்சாலும் துணி பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் மஞ்சள் சிகப்பு தான் பயன்படுத்தணும், வேறு துணியை வந்து பயன்படுத்தக்கூடாது. நிறத்தில் இருக்கிறத மஞ்சள் நிற துணியை முடிஞ்ச அளவு பயன்படுத்துங்க. மஞ்சள் கிடைக்கல அப்படிங்கிறவங்க சிகப்பு துணியை பயன்படுத்துங்க. ஸோ துணியில் அதை முடிந்து வைத்துருங்க. அதனை நீங்கள் முடிந்து வைத்து உங்கள் வீட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து கொள்ளுங்க. பொதுவாக இதை நீங்கள் பௌர்ணமி இரவு செய்கிறது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் பௌர்ணமி அன்னைக்கு இரவு நேரத்திலே இதை செய்திடுங்க. இது வைத்ததுக்கு பின்னாடி நீங்கள் கேட்கலாம், இதனால் என்ன லாபம்னு. பொதுவாகவே வசம்பிற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வசிய சக்தி வந்து இருக்குது. அதாவது வசிய சக்தி அதிகம் இருக்குது. அதனால் நாம் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும்போது மிகவும் நமக்கு நன்மை அளிக்கும். அதை விட அந்த வசம்பு அந்த இடத்துல இருக்கும்போது அது நெகட்டிவ் எல்லாத்தையும் வெளியே தள்ளி பாசிட்டிவ் உள்ள இழுக்கும். மெயினாக பணத்தை வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நாம் பத்து ரூபா வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல பத்து ரூபா வந்து நமக்கு செலவே பண்ணாத மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திடும். அந்த பத்து ரூபா அந்த வசம்புக்கிட்டே இருக்கிற மாதிரி அதை பார்த்துக்கோ. இது மாதிரி நம்ம எவ்வளோ பணம் வைத்தாலும் பணம் செலவாகாத மாதிரி கட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வசம் அந்த இடத்துல வைங்க, பணத்தை இருக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்திடுவீங்க நான் நம்புகிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் பௌர்ணமி நாளில் மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே செய்கிறது நல்ல பலன் அளிக்கும். நீங்கள் உங்களோட சக்திக்கேற்ப டைமில் வந்து செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இந்த டைம் சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ வேலைக்கு போகிறவங்களால முடியாது, அதனால் வேலைக்கு போகிறவங்க உங்களோட டைம்க்கேற்ப இந்த பௌர்ணமி அன்னைக்கு பரிகாரம் செய்துடுங்க. பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இதை செய்துடுங்க.
நம்பிக்கை இருந்ததுன்னா அதற்கேற்ப செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்ன பரிகாரம் செய்யணும், இந்த பரிகாரம் செய்கிறதுனால நம்ம விதி எப்படி மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப வரக்கூடிய இந்த நாளில் பண்ணிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பண்ணி அவங்களும் வாழ்க்கையில் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த நாள் அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்து உங்களை போல் வாழ்க்கையில் முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.